இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலையை கண்டித்து வடக்கு மாகாணம் நிறைவேற்றிய தீர்மானத்தை தமிழக அரசு ஆதரிக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராஜபக்சே அரசு பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்ததாக கூறினார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள சிறிசேனா தலைமையிலான அரசு தமிழர்களை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில் இருக்கும் வடக்கு மாகாண சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவால் தமிழக சட்டமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருப்பதாக கூறிய வைகோ, தமிழக சட்டப்பேரவையை கூட்டி வடக்கு மாகாணம் கொண்டு வந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
சட்டமன்றத்தை கூட்டி சட்டமன்றத்தில் வடக்கு மாகாணத்தில் அங்குள்ள முதலமைச்சர் விக்னேஸ்வரன் போட்ட தீர்மானத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு தமிழக சட்டமன்றமும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், இனப்படுகொலை குறித்த விசாரணையை நடத்த வேண்டும் என்று வடக்கு மாகாண தீர்மானத்தை அங்கீகரித்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். தமிழ் சமூகம் உங்களை என்றைக்கும் நன்றியோடு நினைக்கும் என்று சகோதரி ஜெயலலிதா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.